Welcome to our Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. இங்கே பிள்ளையார் சதுர்த்தி அதுவும் ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். குலோப் ஜாமுங்க வந்துட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ பேக்கெட்டு. அதனால் நான் உங்களுக்கு குலோப் ஜாம் தான் செஞ்சு கட்ட போகிறேன். தீபாவளி வேறு வரப்போகுது இல்லைங்களா, அதனால் பிஃபோராக உங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு அந்த குலோப்ஜாம் மிக்சர் வந்து 2 பாக்கெட் இருக்குங்களா. இது வந்து ஃபோனை வந்து தெரியாமல் கவுத்தி வச்சுருக்கிறாங்க, பரவாயில்ல கோச்சிக்காதீங்க. ஆனால் அந்த 2 பேக்கெட் பவுடரையும் கட் பண்ணி தட்டில் போட்டு நான் வந்து தண்ணி ஊற்றி தான் பிசைகிறேன். பால் காய்ச்சின பால் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்துட்டு நான் தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சு காட்டுறேன் இப்போது, சரிங்களா? அடுத்த முறை நான் பால் ஊற்றி பிசைஞ்சு காட்டுறேன். ஆனால் வந்துட்டு அதுக்கப்புறம் தட்டில் ஒரு எண்ணெயை தடவிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம கையில் வச்சு உருட்டி உருட்டி நம்ம பால் கொழுக்கட்டை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கணும் ஃபுல்லாக, சரிங்களா? உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பொரித்து எடுக்கணும். நல்ல எண்ணெய், I means எண்ணெய் வந்துட்டு எஸ்விஎஸ்ஸு அந்த மாதிரி மல்லாட்டை எண்ணெய், நல்லெண்ணெய் அதிலெல்லாம் நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலோப்ஜாம் சாப்பிடும்போது அந்த எண்ணெய் வாசனை அப்படியே அடிக்கும், சரிங்களா? அதனால் எஸ்விஎஸ் அந்த மாதிரி எண்ணெயில் தான் நீங்கள் இது பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நான் அது மாதிரி பொரித்து எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுட்டேன். உருண்டை ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஜீரா செஞ்சிடலாம். ஜீரா வந்துட்டு நல்லா கொஞ்சம் நிறைய இப்போ உருண்டை இல்லைங்களா, 2 பேக்கெட் இல்லைங்களா, அதனால் ஜீராவும் கொஞ்சம் நிறைய செய்யணும், சரிங்களா? நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அது மாதிரி செஞ்சுக்க வேண்டியது தான். நான் வந்துட்டு ஒரு 8 டம்ளர் தண்ணி இருக்குங்க ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு 3 டம்ளர் சர்க்கரை, அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுவிட்டு கொஞ்சம் கேசரி பவுட்ரு, அதில் ஏலக்காய் கொஞ்சம் நசுக்கி போட்டு ரெடியான உடனே நம்ம குலோப்ஜாம் அதில் போட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களே.